அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தோல்வி பயத்தால் ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் போட்டியிடவில்லை. ராகுல் காந்தி ராய்பரேலி தொகுதியில் போட்டி. அமேதி தொகுதியிலிருந்து ராகுல் காந்தி பின் வாங்கினார் என பாரதிய ஜனதா கட்சி சாடல். பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. இந்தியாவில் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்கட்சியாக செயல்பட்டு வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் ராய்பரேலி தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராய்பரேலி தொகுதியில் சோனியா காந்தியும் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட போது சோனியா காந்தி அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். இதன் பின்பு ராய்பரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்று காங்கிரஸ் கட்சியினரால் கூறப்பட்டு வந்தது. அதே சமயத்தில் ராய்பரேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுவதாகவும், அதே சமயத்தில் அமேதி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கே எல் சர்மா அவர்கள் போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பாஜக மத்தியில் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது. மோடி, அமித்ஷா போன்றவர்கள் ராகுல் காந்தி தோல்வி பயத்தால் தான் ராய்பரேலி தொகுதிக்கு ஓடிவிட்டார், அவரால் அமேதி தொகுதியில் வெற்றி பெற முடியாது என்று கூறியிருந்தார். இதேபோன்று முன்னாள் மத்திய மனிதவளத்துறை அமைச்சராக இருந்த ஸ்மிருதி இரானி அவர்களும் இதே கருத்தையே வெளியிட்டிருந்தார். ராகுல் காந்தி அவர்கள் தோல்வி பயத்தால் அமேதி தொகுதியில் போட்டியிடாமல் பின்வாங்கிவிட்டார் என்றும் கூறியிருந்தார். ஸ்மிருதி இரானி அவர்கள் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். இவர் மிகப்பெரிய கல்வியாளர் என்று கூறப்பட்டு வந்தது. இவர் கொடுத்த சான்றிதழ்கள் அனைத்தும் போலியானவை என தெரிய வந்தது. இவர் குறிப்பிட்டபடி உயர்கல்வி படிக்கவில்லை என்றும் பிற்காலத்தில் புலனானது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலோ இது காங்கிரஸ் கட்சியினுடைய ராஜதந்திர நடவடிக்கை என்று கூறப்படுகிறது. அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட்டிருந்தால் இவர் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார். வயநாட்டில் போட்டியிடக்கூடிய ராகுல் காந்தி எதற்காக இரண்டாவது தொகுதியான அமேதியில் போட்டியிட வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருப்பார்கள். தோல்வி பயத்தின் வெளிப்பாடில்தான் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறார் என்றும் கூறியிருப்பார்கள். இதனை பொய்யாக்கும் விதமாகவும் அதே சமயத்தில் ஸ்மிருதி இரானிக்கு எதிரான வேட்பாளர் ராகுல் காந்தி இல்லை என்றும், ஸ்மிருதி இரானி ஒரு நாடக நடிகை மட்டுமே, ராமாயண நாடகத் தொடரில் சீதையாக நடித்தவர். இதற்காக ராகுல் காந்தியோடு போட்டியிடும் அளவிற்கு மிகப்பெரிய வலிமையான வேட்பாளர் இல்லை என்பதே உண்மை. இவர் பாரதிய ஜனதா கட்சியால் கொண்டாடப்படக்கூடிய வேட்பாளராக இருக்கலாம். ராகுல் காந்தியை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அளவிற்கு தெம்பும் திராணியும் தகுதியும் வேட்பாளர் இல்லை என்றும் அனைவருக்கும் தெரியும்.
அற்ற
இதனை மெய்ப்பிப்பதற்காகவே காங்கிரஸ் கட்சி அங்கு போட்டியிடவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இதை பொறுக்க முடியாத பாரதிய ஜனதா கட்சியினரோ தொடர்ந்து ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எதிராக கூப்பாடு போட்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினரினுடைய முக்கிய தலைவர்கள் அனைவரும் மத அரசியலை போற்றி புகழக்கூடிய வட இந்தியாவில் போட்டியிடுகிறார்களே தவிர அவர்களால் ஏன் தென்னிந்தியாவில் போட்டியிட முடியவில்லை என்று காங்கிரஸ் கட்சி மட்டும் அல்லாமல் நடுநிலை ஊடகவியலாளர்களும் கேள்வி கேட்டு வருகிறார்கள். தோல்வி பயத்தால் ராகுல் காந்தி இன்று அமேதி தொகுதியில் போட்டியிடவில்லை என்றால் இரண்டாவது தேர்தலில் மோடி அவர்கள் குஜராத் மற்றும் உத்தரப்பிரதேசத்தினுடைய வானரா வாரணாசி என இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார் என்றும் கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினரால்
பதில் கூற முடியவில்லை. ஏனெனில் இவர்கள் சமாளிக்கவே விரும்புகிறார்கள். இவர்கள் கூறும் பதில் என்னவென்றால்,
மோடி அவர்கள் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அமேதி மற்றும் வயநாடு தொகுதிகளில் போட்டியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியால் தோற்கடிக்கப்பட்டார். அந்த பயத்தால் தான் இன்று ராகுல் காந்தி இங்கு போட்டியிடவில்லை என்றும் கூறுகிறார்கள். ராகுல் காந்தி அந்த பயத்தால் தான் போட்டியிடவில்லை என்றால் மோடி அவர்கள் தெம்பும் திராணியும் வலிமையும் கொண்ட வேட்பாளர் என்றால் ஏன் அவரும் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார் என்பதற்கான பதிலை பாரதிய ஜனதா கட்சி வழங்காது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரிந்த அரசியல் மத அரசியல், மிரட்டும் அரசியல். இதனை நம்பித்தான் அவர்கள் வட இந்தியாவில் தங்களது கட்சியை நடத்தி கொண்டு உள்ளார்கள். தென்னிந்தியாவில் படித்தவர்கள், பண்பாளிகள், அனைத்தும் தெரிந்தவர்கள். அதனால்தான் தென்னிந்தியாவில் அவர்களால் எதையும் செய்ய முடியவில்லை. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஒரு சிலரால் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி கொண்டாட முடியுமே தவிர கர்நாடகாவை தவிர்த்து தென்னிந்தியாவில் உள்ள எந்த கட்சியினரும் பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி கொண்டாட மாட்டார்கள். ஆந்திராவில் கூட அவர்களுடைய நிலை அதல பாதாள நிலையிலேயே உள்ளது. ஐந்து வருடங்களாக அதிமுகவின் முதுகில் சுமந்து சவாரி செய்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை தாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடுவோம், தமிழகத்தில் தாமரையை மலர வைத்து விடுவோம் என்றும் கூறிக்கொண்டு கூப்பாடு போட்டுக்கொண்டு போட்டியிட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியால் தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி தமிழகத்தில் ஒரு தொகுதியை கூட பெற முடியாத நிலையிலேயே உள்ளது. நன்றி.